தான் வாழ்க்கை ஜாதகம். இந்த வாழ்க்கை ஜாதகத்தின் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையினுடைய முக்கியமான பலன்களையும் நீங்க தெரிந்து கொள்ளலாம். பிறந்த நேரம், பிறந்த தேதி, பிறந்த நாள் இவற்றை அடிப்படையாக கொண்டு உங்களுக்கு கணிக்கப்படக்கூடிய ஜாதகத்துல உங்களுடைய பிறந்த கிழமை, பிறந்த நட்சத்திர படம், பிறந்த நட்சத்திரத்துக்கு உண்டான கணம், விருஷம், மிருகம், தேவதை இதெல்லாம் தெரிந்து கொண்டீங்க அப்படின்னா அதை நீ செய்வதன் மூலமாக, அந்த மிருகங்களுக்கு நீங்க நன்மைகள் செய்வதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் அனைத்து பலனும் கிடைக்கும். இந்த வாழ்க்கை ஜாதகம் ஒரு முறை நீங்க வாங்கிட்டீங்கன்னா போதும், வாழ்க்கை முழுவதும் நீங்க இதை நீங்க பயன்படுத்தி கொள்ளலாம். மேலும் வாழ்க்கை ஜாதகத்துல நட்சத்திர பலன்கள், திதி பலன்கள், கரண பலன் என அனைத்து பலன்களும் இங்க எந்தவித ஜோதிடர் தொடர்பு இல்லாம நீங்களாகவே தெரிந்து கொள்ளக்கூடிய வகையில மிகவும் துல்லியமாக கணிக்கப்பட்டிருக்கும். இதை நீங்க பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா உங்களே நீங்களே தெரிந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பாக அமையும். மேலும் பிறந்த நேரம் மிக துல்லியமாக தெரிஞ்சிருச்சு அப்படின்னா இந்த பலன் மிக துல்லியமாக பொருந்தும் என்பதுல எந்த சந்தேகமும் தேவையில்லை. சாதாரணமா ஒரு ஜாதகம் கணிக்கும் போது ராசி நவாம்சம் கட்டங்கள் மட்டுமே கொடுக்கப்பட்டிருக்கும். ஆனால் ஒவ்வொரு ராசியிலையும் நவாம்சத்திலையும் அமைந்திருக்கக்கூடிய கிரகங்கள் என்ன மாதிரியான பலன்கள் உங்களுக்கு கொடுக்கும் என்பதுல அனைவருக்கும் ஒரு சந்தேகம் இருக்கும். அந்த சந்தேகங்களை விளக்கமாக யாருடைய உதவியும் இல்லாம எழுத படிக்க தெரிந்தால் மட்டுமே போதுமானது. இந்த ரிப்போர்ட்டை நீங்க வாழ்க்கை முழுவதும் பயன்படுத்தி கொள்ளலாம். நட்சத்திர பலன்கள், ராசி பலன்கள் என உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய யோகங்கள் என்னென்ன என்பதை பொறுத்து அனைத்துமே மிக தெளிவாக கொடுக்கப்பட்டுள்ளது என்பது இந்த வாழ்க்கை ஜாதகத்தினுடைய முக்கியமான சிறப்பாகும். இதை நீங்க தேதி சரியாக துல்லியமாக கொடுக்கப்பட்டிருந்தது அப்படின்னா நிச்சயமா அந்த பலன்கள் 100% உங்களுக்கு பொருந்தக்கூடியது. ஜாதகங்கள்ல அமைந்திருக்கக்கூடிய நட்சத்திர அதிபதிகள் எவ்வாறு அமைஞ்சிருக்கிறாங்க, நவக்கிரகங்கள் 9ம் எல்லாருக்கும் ஒரே மாதிரியான நன்மைகளையும் தீமைகளையும் வழங்க முடியாது. அது இருக்கக்கூடிய இடத்தை பொறுத்து என்னென்ன நன்மைகளை உங்களுக்கு வழங்கும், எந்தெந்த கிரகங்கள்லாம் உங்க ஜாதக கட்டங்கள்ல வலிமையான அமைப்பை பெற்றிருக்கு, எந்தெந்த கிரகங்கள்லாம் உங்க ஜாதகங்களை வலிமை குறைந்திருக்கு என்பதை மிக தெளிவா தெரிந்து கொள்ள முடியும். தசாபுத்தி அந்தரங்கள் எந்த நாள்ல ஆரம்பிச்சு எந்த நாள்ல முடியுதுங்கிற விவரங்கள் மிக துல்லியமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதனுடைய சிறப்பு. பொதுவாக ஜோதிடம் என்பது வாழ்க்கையின் வழிகாட்டி. இதை பயன்படுத்தி நமக்கு ஏற்படக்கூடிய துன்பங்களையும் இன்பங்களையும் ஒரே சீராக பாவித்து வாழ்க்கையை நடத்தி சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு தான் இந்த ஜோதிட வாழ்க்கை பலன் புத்தகம். நீங்க இதை பயன்படுத்தும் போது நிச்சயமா உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டா இருக்கும். உங்களுக்கு மிகவும் இதை நன்றாக பயன்படுத்தி 1ஆம் இடம், 2ஆம் இடம், இவ்வாறு நவக்கிரகங்கள் 9ம் நம்ம ஜாதக கட்டங்கள்ல 12இல் அமர்ந்து நமக்கு தரக்கூடிய பலன்களை இந்த வாழ்க்கை ஜாதகத்தின் மூலமாக நீங்க தெரிந்து கொள்ளலாம். பொதுவா கிரகங்கள் என்பது தனித்தே இருக்க வாய்ப்பில்லை. சில கிரகங்கள் சேர்ந்திருக்கும். சேர்ந்திருப்பதற்கு ஏற்றாற்போல் பலன்களும் மாறும், அதனுடைய பார்வைகளும் மாறும். ஒரு கிரகம் பார்க்கும்போது, சேர்ந்திருக்கும் போது உங்க ஜாதகத்தில் நல்ல பலன்கள் ஏற்படும், அசுப பலன்களும் ஏற்படும். அதை என்ன என்று தெரிந்து கொள்வது ஒவ்வொரு ஜாதகருக்கும் மிகவும் கிரகங்களுடைய ஆதிபத்திய பலன்களை மிக எளிதாக தெரிந்து கொள்ளலாம். ஒவ்வொரு கிரகமும் தான் இருக்கிற இடத்துல இருந்தும் பார்க்கிற இடத்துல இருந்தும், கிரகமும் தான் இருக்கிற இடத்துல இருந்து பார்க்கக்கூடிய பார்வைகளுக்கும் இருக்கக்கூடிய இடங்களுக்கும் ஒரு பலன் உண்டு. அந்த பலன்களை மிக எளிமையாக தெரிந்து கொள்வதற்கு இந்த வாழ்க்கை பலன் புத்தகம் மிகவும் உங்களுக்கு உதவியாக இருக்கும். இதை வாழ்க்கை முழுவதும் பயன்படுத்திக்கலாம். ஒரு முறை நீங்க பிரிண்ட் எடுத்து வைத்துக் கொள்ளலாம். இதை வாழ்க்கை முழுவதும் நீங்க பயன்படுத்திக் கொள்ளலாம். இதை அந்த பிடிஎஃபாக தான் அனுப்புகிறோம். பிடிஎஃப் உடைய ப்ரைஸ் வந்து உங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியும். இதை நீங்கள் பிரிண்டட் புக்காக கேட்டீங்க அப்படின்னா அதற்கு printing charge, courier charge extra உங்களுக்கு இருக்கும். அதை நீங்கள் வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் தொடர்பு கொண்டு தெரிந்து கொள்ளலாம். இந்த ஜோதிட புத்தகத்தின் மூலமாக உங்களுடைய தோற்றம், சுபாவம், மதிப்பு, ஒரு ஒரு ஜோதிடத்திலும் போகும்போது நான் எப்படி இருப்பேன், என் சுபாவம் எப்படி இருக்கும், என்னுடைய மதிப்பு எப்படி இருக்குன்னு கேட்போம். ஆனா இந்த புத்தகம் கையில இருந்துச்சு அப்படின்னா எதையும் நீங்க மற்றவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. இவை அனைத்துமே இந்த புத்தகத்துல நீங்க தெரிந்து கொள்ளலாம். தோற்றம், சுபாவம், மதிப்பு, நிலை என்ன என்பதை நீங்க தெரிந்து கொள்ள முடியும். இதுதான் இந்த வாழ்க்கை ஜாதகத்தினுடைய மிக முக்கிய சிறப்பு. அதே போல ஒவ்வொரு கிரகமும் தான் இருக்கிற இடத்திற்கு ஏற்றாற்போல் பலன்களை கொடுக்கும். இது அனைவருக்கும் தெரியும். அந்த வகையில உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய செல்வம், சொத்து எந்த வகையில உங்களுக்கு நிரந்தரமாக இருக்கும், எது வழியும் ஒத்துழைப்பு கொடுக்கும் என்பதையும் தெரிந்து கொள்ளலாம். உங்களுக்கு ஏற்படக்கூடிய சகோதரர்கள் உங்களுக்கு என்ன மாதிரியான சப்போர்ட் பண்ணுவாங்க, உங்களுக்கு ஹெல்ப்பா இருப்பாங்களா, செல்வம், கல்வி எப்படி உங்களுக்கு கிடைக்கும், கல்வி மூலமாக நீங்க வேலைக்கு போவீங்களா போக மாட்டீங்களா, அந்த விவரங்கள்லாம் நீங்க தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு ஏற்படக்கூடிய சந்ததி, குழந்தைகள், உங்களுடைய மனநிலை, புத்தி முதலியவையும் இந்த வாழ்க்கை ஜாதகத்தின் மூலமா தெரிந்து கொள்ளலாம். நோய், எதிராளி, தடைகள், அதாவது உங்களுக்கு ஏற்படக்கூடிய நோய் எவ்வாறு எவ்வகையான நோய், உங்களுக்கு ஏற்படக்கூடிய எதிரிகள் எப்படி அமைவாங்கிறதையும் தெரிஞ்சு கொள்ளலாம். திருமண வாழ்க்கையை பொறுத்த மட்டும் ஒவ்வொரு தினமும் திருமண வாழ்க்கை வாழ்க்கையில முக்கியமா இருக்கு. திருமண துணை எந்த திசையில ஏற்படும், வரக்கூடிய மனைவியினுடைய குணநலன் என்ன என்பதையும் வாழ்க்கை ஜாதகத்தின் மூலமா தெரிந்து கொள்ளலாம். இதெல்லாம் அந்த வாழ்க்கை ஜாதகத்துல 12 கட்டங்களையும் அடிப்படையாக வைத்து கணிக்கப்பட்டது. உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஆயுள் கஷ்டங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களுக்கு எந்த வகையில வருமானம் கிடைக்கும், அதை வைத்து எந்த அளவுக்கு முன்னேற்றம் இருக்கும், வாழ்க்கையில பாக்கியங்கள் எப்படி ஏற்படும், எதுவா இருந்தாலும் அதை அனுபவிக்கக்கூடிய யோகம் தான் பாக்கியம் சொல்லுவோம். அது எப்படி உங்களுக்கு கிடைக்கும், உங்க ஜாதகத்துல நீ என்ன தொழில் செய்யலாம், தொழில் எதை சார்ந்து அமையும், எந்த கிரகத்தை சார்ந்து அமையும் என்பதையும் இந்த வாழ்க்கை ஜாதகத்தின் மூலமா நீங்க தெரிந்து கொள்ளலாம். இதெல்லாம் இதனுடைய சிறப்பு அம்சங்களாக இருக்கு. தசாபுத்தி பலன்களை தெரிந்து கொள்ளலாம். செலவு நஷ்டங்கள் எப்படி ஏற்படும், சிலருக்கு சுப விரயம் ஏற்படும், சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா அசுப விரயம் ஏற்படும். இந்த செலவு நஷ்டங்களை எதை சார்ந்து அமையும், எந்த கிரகங்களை சார்ந்து அமையும், எப்போது நடக்குங்கிறதையும் மிக துல்லியமாக இந்த வாழ்க்கை ஜாதகத்துல நீங்க தெரிந்து கொள்ளலாம். தசாபுத்தி பலன்கள் மிக தெளிவாக இந்த வாழ்க்கை ஜாதகத்துல கொடுக்கப்பட்டுள்ளது. உங்க பிறந்த நேரத்துல நட்சத்திரத்தை அடிப்படையாக கொண்டு வரக்கூடிய கிரகங்கள் தசைகள் வரிசையாக உங்க ஜாதகத்துல நடப்பு தசாபுத்திகள் என்ன என்பதையும் மிக தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். இதன் மூலமாக உங்களுக்கு என்னென்ன பலன்கள் ஏற்படும் என்பதை எந்த தேதி ஆரம்பித்து எந்த தேதி வரை என்பதையும் தெரிந்து கொள்ளலாம். அவ்வாறு ஒரு கிரகம் தசா புத்தி நடத்தும் போது அந்த கிரகங்களுடைய வலிமை குறைந்து இருந்தது அப்படின்னா அதற்கான பரிகாரம், பூஜை வழிபாடு, எந்திர வழிபாடும் இதுல மிக விளக்கமாக கொடுக்கப்பட்டுள்ளது. மேலும் ஜாதகத்துல செவ்வாய் தோஷம், ராகு தோஷம் இதுதான் பயப்படக்கூடிய தோஷமா இருக்கு. இந்த தோஷங்கள் ஜாதகத்துல இருக்கா இல்லையா என்பதையும் இந்த வாழ்க்கை ஜாதகத்தின் மூலமா தெரிந்து கொள்ளலாம். அப்படி இருந்துச்சு அப்படின்னா அதற்கான பரிகாரங்களும் வழிபாட்டு முறைகளும் மிக தெளிவாக கொடுக்கப்பட்டுள்ளது இந்த வாழ்க்கை ஜாதகத்துல. நட்சத்திர பரிகாரங்களும் கொடுக்கப்பட்டுள்ளது. நட்சத்திரங்கள் நமக்கு மோசமான நிலையில இருந்துச்சு அப்படின்னா அந்த நட்சத்திரங்களுக்கான சாந்தி பரிகாரங்களும் பூஜை மந்திரங்களும் வழிபாட்டு முறைகளும் திசை பரிகாரங்களும் கிரக வழிபாட்டு முறைகளும் இதுல மிக தெளிவாக கொடுக்கப்பட்டுள்ளது. இதை நீங்க பயன்படுத்தி வாழ்க்கையில எல்லா வளமும் பெற முடியும் என்பதுல எந்தவித சந்தேகமும் கிடையாது. மிக எளிமையாக இருக்கக்கூடிய இந்த வாழ்க்கை ஜாதகத்தை, எல்லோரும் பயன்படுத்தலாம் என்பதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. இந்த ஜாதகத்தை நீங்க வாங்கும்போது வாங்கக்கூடிய நேரத்துல கோச்சார கிரகங்கள் எந்த இடங்கள்ல அமைஞ்சிருக்கு, பொதுவா குரு, சனி, ராகு, கேது இதன் அடிப்படையில கிரக சஞ்சாரத்தின் அடிப்படையில இதனுடைய பலன்களும் ஒரு வருடத்திற்கு நீங்க தெரிந்து கொள்ளக்கூடியதா இந்த வாழ்க்கை ஜாதகத்தினுடைய பிற்பகுதியில இருக்கும். இதையும் நீங்க பயன்படுத்தி கொள்ளலாம். ஜாதக கட்டங்கள்ல தசாபுத்திகள் ஏற்ப உங்க தொழில் முன்னேற்ற காலங்கள், வீடு கட்ட உகந்த காலங்களும் இந்த வாழ்க்கை ஜாதகத்துல இருக்கு. இதை நீங்க பயன்படுத்தி கொள்ளலாம். எந்த காலகட்டங்கள் உங்களுக்கு உகந்த காலகட்டமா இருக்கும் என்பதை ஆரம்ப தேதியிலிருந்து முடிவு தேதி வரலையும் இருக்கு. இதையும் நீங்க பயன்படுத்தி கொள்ளலாம். அதுதான் அடுத்தது முக்கியமாக அஷ்டவர்க்க பலன்கள். ஒவ்வொரு கிரகமும் தான் இருக்கிற இடத்துல இருந்து ஒரு ஒரு எண்களை வழங்கும். அந்த எண்களுக்கு ஏற்றாற்போல் இந்த கிரகங்களுடைய வலிமை மிக துல்லியமாக கணிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு தான் இந்த அஷ்டவர்க்கம் என்பது. நவக்கிரகங்கள் ஒன்பதும் உங்க ஜாதக கட்டங்கள்ல எந்த இடங்கள்ல இருந்து அது தரக்கூடிய பலன்கள் என்ன மாதிரி இருக்கும் என்பதையும் மிக தெளிவா இந்த அஷ்டவர்க்க பலன்கள் உங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. அனைவருக்குமே ஒரு பிறந்த ஜாதகத்தின் அடிப்படையில கிரகமும் நன்மை தரக்கூடியதாக இருக்க வாய்ப்பு கிடையாது. அவரவர்களின் கர்ம வினைகளுக்கு ஏற்ப கிரகங்கள் ஜாதக கட்டங்களில் அமர்ந்து அதன் பலன்களை கொடுக்கும். அதை எளிமையாக இந்த அஷ்டவர்க்கத்தின் மூலமாக மிக தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். ஒரு கிரகத்தின் வலிமையை தெரிந்து கொண்டால் அந்த கிரகத்தின் வலிமைக்கு ஏற்ப உங்களுடைய வாழ்க்கை பாதையை அமைத்துக் கொள்ள இந்த வாழ்க்கை ஜாதகம் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்பதுல மிக சந்தேகம் இல்லை என்பது உண்மை. இதை நீங்க பயன்படுத்தி பார்க்கும்போது மிக அனுபவபூர்வமாக உணரக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு அமையும். ஜாதகத்துல யோகங்கள் பல இருக்கும். ஒரு ஜாதகத்துல இருக்கக்கூடிய யோகங்கள் என்ன என்பது யாருக்குமே தெரியாது. அந்த யோகங்களை தெரிந்து கொண்டீர்களானால் அந்த யோகங்கள் அதனுடைய தசாபுத்தி அந்தர சூட்சும காலங்களில் உங்களுக்கு பலன் கொடுக்கும். அந்த யோகங்களையும் நீங்க தெரிந்து கொள்ளலாம். உதாரண ஜாதகத்துல நீசபங்க யோகம் என்று அமைக்கப்பட்டிருக்கு. அந்த நீசபங்க யோகம் ஏற்பட காரணம் என்ன, எந்தெந்த கிரக சேர்க்கையினால இந்த நீசபங்க யோகம் ஏற்படுகிறது என்ற விவரங்களையும் தெரிந்து கொள்ளலாம். அவ்வாறு நீசபங்க யோகம் ஏற்பட்டிருக்கும் போது வரக்கூடிய பலனும் தெரிந்து கொள்ளலாம். யோகங்களும் அமைந்திருக்கும், யோகங்களுக்கு உண்டான பலனும் இந்த வாழ்க்கை ஜாதகத்தில் அமைந்திருக்கும். மிகவும் எளிமையாக அனைவரும் பயன்படுத்தக்கூடிய வகையில மிக தெளிவாக உங்களை ஆச்சரியமூட்டும் வகையில் உங்கள் பலன்களை நீங்களே தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு தான் இந்த வாழ்க்கை ஜாதகம். இந்த வாழ்க்கை ஜாதகத்தை பயன்படுத்தி உங்க வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய நன்மைகளையும் தீமைகளையும் சரியாக ஆராய்ந்து அதற்கு ஏற்றாற்போல் உங்களுடைய வாழ்க்கை பாதையை நிச்சயமாக ஏற்படுத்தி கொள்ள முடியும். இப்போ உங்களுக்கு வேணும் அப்படின்னா மேல இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. அதனுடைய முழு விவரங்களையும் உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். பிடிஎஃப் ரிப்போர்ட்டோட ப்ரைஸ் தான் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த புத்தகம் உங்களுக்கு பிரிண்டடாக வேணும் அப்படின்னா printing charge, courier charge extra உங்களுக்கு தேவைப்படும். அதற்கான விவரங்களை வாட்ஸ்அப்பில் தெரிவிக்கிறேன். இந்த பிடிஎஃபாக வாங்கிட்டு நீங்களே பிரிண்ட் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதற்கு ஏற்றாற்போல் ப்ரைஸும் உங்களுக்கு குறையும். இது நீங்கள் புக்லெட்டாக வேணும் அப்படின்னா அதற்கேற்றால் ப்ரைஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நீங்கள் வாட்ஸ்அப்பில் தெரியப்படுத்துங்க, விவரங்களை அனுப்பி வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.